பிரமோத் மகாஜன் ரொம்ப நகைச்சுவை உணர்வோட பேசுகிறார். இந்தியால எப்படி இருக்கு ஜனநாயகம்?
मैंने कहा, I am Pramod Mahajan, I belong to the single largest party and I am in opposition. He is the only member of his party and he is the government.
தார்மீக தோல்வி யாருக்காவது ஏற்பட்டிருக்குன்னா அது திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு.
மோடி பெற்றது மெஜாரிட்டியாக இருந்தாலும் அவர் நடத்தியது கூட்டணி அரசை. இதற்கு பெயர் தார்மீகம். அதனால தார்மீகம்னா என்ன அப்படிங்கிறத சிதம்பரம் பிஜேபியிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். காங்கிரஸ் குப்புற விழுந்து மீசையில மண் ஒட்டல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறது. ஏ சூனாப்பானா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போவார்ல, அது போல இப்ப காங்கிரஸ்ல புதிய சூனாப்பானாக்கள் முளைத்து இருக்கிறார்கள்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். காங்கிரசுக்குத்தான் தார்மீக வெற்றி, பாஜகவுக்கு தார்மீக தோல்வி என்கிறதே காங்கிரஸ் கட்சி.
வணக்கம் நண்பர்களே. இப்போ புதுசா காங்கிரஸ் வந்து நேரேட்டிவ் செட் பண்ண பாக்குறாங்க. பொதுவா ஒரு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாலும் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸில அதன் பெயர் வெற்றி. இப்ப வெற்றி என்றால் என்ன, தோல்வி என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு புதிய விளக்கம் ஒன்றை தர காங்கிரஸ் முனைந்து வருகிறது. ஏன்னா அவர்களுடைய ஒரே நோக்கம் பிஜேபி எவ்வளவு பெற்றாலும் அது வெற்றி இல்லை என்று சொல்வது. காங்கிரஸ் எவ்வளவு அடி மட்டத்துல அதல பாதாளத்துல விழுந்தாலும் அதை தோல்வி இல்லை என்று சொல்வது. இது இன்னைக்கு நேத்துக்கு செய்யல, தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார். இப்ப காங்கிரஸ் 100 சீட்டுக்கும் குறைவாக 99 சீட் தான் ஜெயிச்சிருக்கு. பிஜேபி 240 தொகுதிகளில் வென்றிருக்கிறது. நான் ஏற்கனவே பலமுறை சொன்னது போல இந்தி கூட்டணியில் அதுக்குள்ள இருக்கக்கூடிய 28 கட்சிகள் மொத்தமாக பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகளை காட்டிலும் அதிகமாக பிஜேபி என்கிற ஒரு கட்சி அதிக தொகுதிகளில் வென்றிருக்கிறது. இது உண்மை, இது சத்தியமான உண்மை. ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ காங்கிரஸ் என்ன செய்கிறது அப்படின்னா, பிஜேபி வாங்கி இருக்கக்கூடிய 240 அந்த வெற்றி, அதெல்லாம் ஒரு வெற்றியே இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பதிவை மக்களிடம் ஏற்படுத்து. அதே நேரத்துல காங்கிரஸ் 100க்கும் குறைவாக பெற்றிருந்தாலும் அது மாபெரும் வெற்றி அப்படிங்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கும். இப்ப இதை ரெண்டையும் உருவாக்கணும்னா அதற்கு அவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை தார்மீகம் அப்படிங்கிறது. சோ இது வந்து காங்கிரஸ் பெற்றிருக்கிற தார்மீக வெற்றி.
இந்த தேர்தலில் தார்மீக வெற்றி என்பது காங்கிரசுக்கு தான். தார்மீக தோல்வி யாருக்காவது ஏற்பட்டிருக்குன்னா அது திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு.
காங்கிரஸ் குப்புற விழுந்து மீசையில மண் ஒட்டல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு படத்துல வடிவேலு கேரக்டர் சூனா பானான்னு ஒரு கேரக்டர் வரும். அங்க எங்க திரும்பி பார்த்து யாரும் பார்க்கல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடியை வாங்கிட்டு கடைசியில மீசையை அப்படியே தட்டு, ஏ சூனா பானா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போவார்ல, அது போல இப்ப காங்கிரஸ்ல புதிய சூனாப்பானாக்கள் முளைத்து இருக்கிறார்கள். முன்னை காட்டிலும் பிஜேபிக்கு ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதை வந்து யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை வந்து எப்படி தார்மீகத்தோடலாம் இவர்கள் பொருத்தி பார்க்கிறார்கள் அப்படின்னா, இவங்களுடைய பார்வையில தார்மீகம் என்பது என்ன? இவங்களுடைய பார்வையில தார்மீகம் என்பது பிஜேபி எந்த வெற்றி அடைந்தாலும் அது தார்மீக வெற்றி கிடையாது. ஒருவேளை பிஜேபி ஃபுல் மெஜாரிட்டியோட ஜெயித்திருந்தால் அப்ப என்ன நடந்திருக்குங்கிறத சொல்றேன். இப்ப வந்து 280 282ன்னு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ சென்ற முறை எடுத்த 303ஓட இவங்க கம்பேர் பண்ணுவாங்க. சென்ற முறை 303 எடுத்த பிஜேபி மெஜாரிட்டி பெற்றாலும் அதற்கு குறைவாக பெற்றிருக்கிறது. எனவே வந்து பிஜேபியுடைய வெற்றி தார்மீக வெற்றி இல்லை அப்படிம்பார். அதே நேரத்துல காங்கிரஸ் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி முன்னை காட்டிலும் அதிகமா வந்திருக்கு, அதனால அது தார்மீக வெற்றி. சோ இவர்களை பொறுத்தளவுல இந்த தார்மீகம் என்கிற அறம் சார்ந்த சொல்லுக்கு இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிற பொருள் என்னன்னா முன்னை காட்டிலும் அப்படிங்கிற, முன்னை காட்டிலும் அதிகமாக பெற்றால் அது தார்மீக வெற்றி. முன்னை காட்டிலும் குறைவாக வெற்றி பெற்று விட்டால் அது வந்து தார்மீக தோல்வி. இது என்ன அபத்தம் அப்படின்னா, நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன். ராஜீவ்காந்தி காலத்துல காங்கிரஸ் அதனுடைய உச்சபட்ச வெற்றியை தொட்டது. ராஜீவ்காந்திக்கு பிறகு 2004லும் சரி 2009லும் சரி காங்கிரஸ் ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. ஆனால் ஆட்சி அமைத்தது. இப்ப 2004ல காங்கிரஸ் பெற்றது 145 தொகுதிகள். அன்னைக்கு பிஜேபி 138 தொகுதிகளில் வென்றிருந்தது. ஜஸ்ட் ஒரு 7 தொகுதி டிஃபரன்ஸ். ஆனால் அன்னைக்கு பிஜேபி ரொம்ப ஒரு சிரத்தையாக நாங்கள் எதிர்கட்சி வரிசையில் அமர்கிறோம் என்று சொல்லியது. ஆட்சி அமைக்கிறதுக்காக பெருசால முயற்சியை பண்ணல. அது பேர் தார்மீகம், அதுதான் அறம். வெறும் 8 சீட்டு குறைவு, அவ்வளவுதான். இந்த 8 சீட்டு குறைவு வச்சு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எதிர்கட்சிகள்ல இன்னைக்கு இருக்க காங்கிரஸுக்கும் மற்றவருக்கும் நேர்ந்திருந்தால் அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு காங்கிரஸுக்கும் இடையில மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். அது 240 பிஜேபி, காங்கிரஸ் வெறும் 99. இதை வைத்துக் கொண்டே இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். ரிசல்ட் வந்துகிட்டு இருந்தப்போ எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிஜேபி 2004ல காங்கிரஸை காட்டிலும் வெறும் 8 சீட்டு குறைவாக பெற்றிருந்தது. ஆட்சி அமைக்க முயற்சி செய்யவில்லை. இதற்கு பெயர் தார்மீகம். அதனால தார்மீகம்னா என்ன அப்படிங்கிறத சிதம்பரம் பிஜேபியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அறம் என்றால் என்ன என்பதை சிதம்பரம் பிஜேபியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு வாக்குனால, ஒரே ஒரு வாக்கு விழாதனால தன்னுடைய ஆட்சியை இழந்தார் அடல் பிஹாரி வாஜ்பாய். அன்னைக்கு அவர் பிரைம் மினிஸ்டர். அவர் நினைச்சிருந்தா குறுக்கு வழியில போய் இந்த ஒரு வாக்கை மாத்தி இருக்க முடியாதா? தனக்கு தேவையான நம்பர்ஸை மஸ்டர் பண்ணி இருக்க முடியாதா? செய்யல. இதே நேரத்துல நரசிம்மராவ் பீரியட்ல எப்படி மஸ்டர் பண்ணாங்க, என்னென்ன விலைக்கு வாங்கினாங்க, அதுல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவை சார்ந்தவர்கள் எப்படி மாட்டினாங்க, இந்த கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதனால தார்மீகத்தை பத்தில யாருமே பாடம் எடுக்கக்கூடாது. அதே போல 2009 206 சீட்டு காங்கிரஸ் பெற்றது. இப்ப ராஜீவ்காந்தி காலத்தோட கம்பேர் பண்ணா இதுல என்ன தார்மீகம் இருக்கு? எந்த தார்மீகத்தின் அடிப்படையில் அன்னைக்கு திரும்பவும் மன்மோகன் சிங் இரண்டாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார்? என்ன தார்மீகம் இருக்கு? முன்னை காட்டிலும் குறைவாக பெற்றால் அது தார்மீக வெற்றி இல்லைன்னா காங்கிரஸ் எந்த அடிப்படையில தான் வெற்றி பெற்றதாக கருதி ஆட்சி அமைத்தது? எந்த அடிப்படையில டாக்டர் மன்மோகன் சிங் வந்து பிரதமரானார்? எந்த தார்மீகத்தின் அடிப்படையில? ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பின்னால் காங்கிரஸ் 2 முறை ஆட்சி அமைத்ததற்கு 2 முறையும் மிக குறைவான அளவுல சீட்டுகளை ஜெயித்து ஒரு கூட்டணி அரசை அவர்கள் அமைத்தார். எந்த தார்மீகம் இருந்தது? அதே நேரத்தில் அதற்கு பிறகு மோடி தலையெடுத்து தொடர்ந்து 2 முறை ஃபுல் மெஜாரிட்டியோட ஆனால் ஒரு கூட்டணி ஆட்சியை மோடி தந்தார். காங்கிரஸ் வந்து மெஜாரிட்டி பெறாத நிலையில கூட்டணி இருந்தால்தான் ஆட்சியை நடத்த முடியுங்கிற நிர்பந்தத்தின் அடிப்படையில மற்ற கட்சிக்காரங்களுக்கு தங்களுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தார். மன்மோகன் சிங் அப்படித்தான் இடம் கொடுத்தார். ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு ஃபுல் மெஜாரிட்டியுடன் மோடி பதவியேற்ற காலத்திலும் கூட்டணியை சார்ந்த எல்லா கட்சிகளுக்கும் அவருடைய அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்பட்டது. ஏன் டெப்டி ஸ்பீக்கரா தம்பிதுரை இருந்தாரே, எல்லாருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. மோடி பெற்றது மெஜாரிட்டியாக இருந்தாலும் அவர் நடத்தியது கூட்டணி அரசை. இதற்கு பெயர் தார்மீகம். இதுதாங்க தார்மீகமான அரசு. இன்றைக்கு தமிழகத்துல டிஎம்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. தன் கூட்டணியை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்கிறாரா ஸ்டாலின்? ஆனா ஃபுல் மெஜாரிட்டியோட ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல மோடி நினைச்சிருந்தா செஞ்சிருக்க முடியாத? ஏன் கூட்டணிக்கும் அவர் வந்து இடம் கொடுத்தார்? ஏன்னா இன்க்ளூசிவா இருக்கணும். அவர்களோடு சேர்ந்துதான் நாம வந்து களம் கண்டோம். அப்படிங்கிறப்போ அவர்களுக்கான மரியாதையை செய்தாக வேண்டும், அவர்களுக்குரிய கிரெடிட்டை கொடுத்தாகணும். அதை அமைச்சரவையிலும் கொடுத்து அழகு பார்த்தார் மோடி. அதற்கு பெயர் தார்மீகம். அதனால இந்த தார்மீகத்தை பத்தியெல்லாம் கிளாஸ் எடுக்கிற வேலையை ஹார்வர்ட் அறிவுஜீவி அவர்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதாவது 300 சீட்டு 300 சீட்டு வாங்கினவர் நேரு இப்படிலாம் சொல்ற ஹார்வர்ட் அறிவுஜீவி சிதம்பரம் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் வந்து நினைவூட்ட விரும்புகிறேன். இதுக்கு முன்னால பிஜேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்தும் கூட ஆட்சி அமைக்காமல் இருந்திருக்கிறது. அது அப்போசிஷன் பார்ட்டியா உட்கார்ந்து இருந்தது. அந்த தார்மீகம் பற்றி நிறைய பேசுகிறவர்கள் மக்கள் தங்களை அனுமதிக்காத நிலையில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்த பிஜேபியை ஆட்சி செய்ய விடக்கூடாது என்பதற்காகவே மற்றவர்களுக்கு ஆதரவளித்து மற்றவர்கள் ஆட்சி அமைப்பதை ஊக்கப்படுத்தி வந்தார். இது சம்பந்தமா முன்னால பார்லிமெண்ட்ல பிரமாதமா பிரமோத் மகாஜன் ரொம்ப நகைச்சுவை உணர்வோட பேசியிருப்பார். இந்தியால எப்படி இருக்கு ஜனநாயகம் அப்படின்ட்டு. அதை வந்து அந்த காணொலியை எல்லாருமே கேட்கணும், பார்க்கணும். இப்ப நீங்க அதை பார்க்கலாம்.
मैंने कहा, I am Pramod Mahajan, I am member of Lok Sabha. I belong to the single largest party and I am in opposition.
चीनी आदमी मेरे को देखते रहा, you are single largest party. मैंने कहा we are the single largest party in the house, we are in the opposition. अच्छा, he belongs to the second largest party, he is outside the government supporting the government. फिर एमए बेबी थे, मैंने उनको उठा दिया। मैंने कहा he is the third largest party, he is inside the front but outside the government. और फिर मैंने कहा he is Mr. Ramakant Khalap, he is the only member of his party and he is the government.
So இப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. தார்மீக நெறிகளுக்கு புறம்பாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்த கட்சி புறக்கணிக்கப்பட்டு யார் யாரெல்லாமோ ஆட்சி செய்தார். ஆனா இன்னைக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்திருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி அமைத்திருக்கிறது, ஒரு கூட்டணி ஆட்சியை. ஆனால் அது தார்மீகத்துக்கு புறம்பானது என்று சிதம்பரம் கூறிக்கொண்டிருக்கிறார். எப்படின்னு பாரு, காலத்தின் கோலம். அவர்லாம் தன்னுடைய கடந்த காலத்தை அவர்கள் எப்படியெல்லாம் கடந்த காலத்துல என்னென்ன ஆட்சியெல்லாம் மாத்தி இருக்காங்க, அவர்கள் எந்த அளவுக்கு தார்மீக நெறியை கடைபிடித்தார்கள் அப்படிங்கறதெல்லாம் பத்தி அவர்கள் யோசிக்கணும். சந்திரசேகர்ல இருந்து தேவகவுடால இருந்து ஐக்கிய குஜராத்ல இருந்து எத்தனை பேர் ஆட்சி செய்தார்கள், ஒரு கூட்டணி அரசை ரன் பண்ணாங்க. அத்தனை பேருக்கும் வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தது காங்கிரஸ். என்றைக்காவது கொடுத்த ஆதரவை திரும்ப பெறாமல் இருந்திருக்கிறதா? ஆட்சியை கவிழ்க்காமல் காங்கிரஸ் இருந்திருக்கிறதா? இவர்களெல்லாம் தார்மீகம் பற்றி பேசலாமா? ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட் யாரு கவுத்தா? வெளியிலிருந்து ஆதரவுன்னு சொல்லிட்டு சரியான சந்தர்ப்பத்துல காலை வாரி விடுறதை மட்டும்தானே காங்கிரஸ் தன்னுடைய காரியமாக செய்து வந்தது, அதை ஒரு கலையாகவே செய்து வந்தது. இவர்களெல்லாம் தார்மீகம் பற்றி பேசலாமா? சுதந்திரம் பெற்ற இந்திய வரலாற்றிலேயே மிக அதிகமான அளவுக்கு ஆட்சிகளை, மாநில அரசுகளை கலைத்தவர்கள் தார்மீகம் பற்றி பேசலாமா? தார்மீகம் பற்றி யார் பேசுறதுன்னு இல்லையா? சரி, அவ்வளவு வேண்டாம். சரி, கூட்டணி தர்மத்தை பத்தி பேசுவோமே. காங்கிரசுடன் டிஎம்கே தோழமை கொண்டிருந்த போது, கூட்டணி வைத்திருந்த போதுதான் கனிமொழியும் ஆராசமும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அன்னைக்கு ஹோம் மினிஸ்டர் ப சிதம்பரம் அவர் தான் அடைத்தார். அவர்கள் மேல என்னைக்காவது பிஜேபி அரசு கை வச்சது உண்டா? இத்தனைக்கும் டிஎம்கே என்பது எதிர்கட்சி மட்டுமல்ல, எதிரி கட்சியும் கூட. அதனால தார்மீகம் பற்றி பேசவே கூடாது காங்கிரஸ். காங்கிரசுக்கு அதற்கான தகுதி உண்டா என்பது குறித்து அவர்கள் திறந்த மனதுடன் சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும்.
மூன்றாவது முறையாக பிரதமராகும் மோடியை நேருவோடு ஒப்பிடக்கூடாது என்கிறாரே ப. சிதம்பரம்.
ஏன் ஒப்பிடக்கூடாது? இவருக்கு என்ன பிரச்சனை? தொடர்ந்து 3 முறை பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. அவரை போலவே தொடர்ந்து 3வது முறையாக இன்றைக்கு பிரதமராக போகிறார் நரேந்திர மோடி அவர்கள். அதனால நேருவை போலவே தொடர்ந்து 3வது முறையாக பிரதமராக ஆகி நேருடைய சாதனையை மோடி சமன் செய்ய போகிறார். இது உண்மை. அப்படிங்கிறப்ப நேருடைய சாதனையை அவர் ஈக்குவேட் பண்ணுகிறார். இதுல என்ன இவருக்கு பிரச்சனை? இவர் என்னன்னா, இவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை எப்படின்னா, ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்ல வேண்டும், அதை நிலைநிறுத்த வேண்டும். இப்ப ஏற்கனவே முதல் கேள்வியில பார்த்த மாதிரி தான் காங்கிரஸ் தோற்றிருக்கும், அதை தோல்வின்னு சொல்லிடக்கூடாது, அதை வந்து வெற்றின்னு சொல்லுவாங்க. அதை வெற்றியாக மாற்றி காட்டுவதற்கு தார்மீகம் என்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அது மாதிரி 3 மடங்கு வெற்றியை வந்து பிஜேபி அடைந்திருக்கும், ஆனா அதை வெற்றின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அதை வெற்றின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு அதுக்கு தார்மீகம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அதுக்கு ஒரு லாஜிக் இவங்க செட் பண்ணுவாங்க, அதுக்கென்று ஒரு கருத்தியலை உருவாக்குவாங்க, ஒரு தியரி ஒன்று உருவாக்குவாங்க. இது ரொம்ப விவரமா காங்கிரஸ் பண்ணுவாங்க. இப்ப அதே போல இப்ப இது ஒரு தியரி எப்படின்னா, அவர் நேருவுடைய சாதனை ஈக்குவேட் பண்ணால் நேருவுக்கு சமமானவர் அல்லர். யாரு? மோடி. அதுக்கு என்ன காரணம்? நேரு வந்து எவ்வளவு சீட் ஜெயிச்சார் தெரியுமா? 300 300 அந்த மாதிரிலாம் ஜெயிச்சிருக்கிறார். அப்படிங்கிறப்ப நீங்க அந்த மாதிரி ஜெயிச்சிங்களா? அப்படின்னா நீங்க எப்படி அவரோட ஈக்குவேட் பண்ண முடியும்? இது ஒரு கேள்வி.
அதாவது அவருக்கு கிடைத்தது 282, 303, 240, இந்த மூன்று எண்கள் தான். ஜவஹர்லால் நேருக்கு கிடைத்தது 361, 374, 364. ஜவஹர்லால் நேருவோடு திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னை ஒப்பிட்டுக் கொள்வதை நாங்கள் நிராகரிக்கிறோம்.
நான் கேட்கிறேன், இப்ப நேரு தொடங்கி சுதந்திர இந்தியாவின் பிரதமர்கள் வரிசையில டாக்டர் மன்மோகன் சிங் வருவாரா வரமாட்டாரா? இதான் என் கேள்வி. இப்ப மன்மோகன் சிங் ஒவ்வொரு தடவையும் அவர் ஆட்சி காலத்துல 300 300க்கு மேலேயா எடுத்துக்கிட்டு இருந்தாரு. நேரு 300 300க்கு மேல எடுத்தார், அதனால அவரை பிரதமர் சொல்லிக்கலாம். மோடி அந்த மாதிரி எடுத்தாரா? அவரை எப்படி இதோட ஈக்குவேட் பண்ணுவீங்க? உங்களுடைய கேள்வி. அப்படின்னா இப்ப மன்மோகன் சிங் என்ன நேருவோட ஈக்குவேட் பண்ணாரா? நேரு எடுத்த அளவுக்கு எடுத்தாரா? இப்ப மன்மோகன் சிங் எப்படி பிரதமர்னு சொல்றோம்? வெறும் 145 சீட் எடுத்துட்டு ஒரு முறை மன்மோகன் சிங் வந்தார். ரெண்டாவது தடவை 2009 வந்து 206 சீட் எடுத்துட்டு மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் ஆனார். இப்போ நேருவை பிரதமர், முன்னாள் பிரதமர் என்று சொல்லுவது போலவே டாக்டர் மன்மோகன் சிங்கையும் முன்னாள் பிரதமர் என்றுதான் சொல்லுகிறோம். ரெண்டும் சமமா தான் சொல்றோம். சார், இங்க வந்து பிரதமர்ங்கிற முறையில தானே நம்ம அளவுகோலை வைக்கிறோம். நேரு தொடர்ந்து 3 முறை பிரதமராகி இருக்கிறார், இவரும் 3 முறை பிரதமராகி இருக்கிறார். இதுல ஒவ்வொரு பிரதமரும் எவ்வளவு சீட்டு வாங்கினாங்க, எவ்வளவு சீட்டு வாங்கினாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படின்னா நேருவை காட்டிலும் ஒரு மாபெரும் சாதனையாளர் ராஜீவ்காந்தின்னு சொல்லணும். அவர் தான் 400க்கு மேல வாங்கினார். நேரு கூட வாங்கினது இல்லை, இந்திரா காந்தி வாங்கினது இல்லை. அப்படின்னா இப்ப இந்திரா காந்தி எல்லாம் ராஜீவ்காந்தி கீழே வந்துருவாங்களா? நேரு கீழே வந்துருவாரா? ராஜீவ்காந்தி பெரிய சாதனையாளரா? என்னது? அதாவது அந்த மோடியுடைய எலிவேஷனை இவர்களால பொறுக்க முடியல, தாங்க முடியல. ஐயோ, நேருவுக்கு சமமா இவரும் அப்படியே 3வது தடவை தொடர்ந்து பிரதமராக வந்து விட்டாரே, இப்ப என்ன பண்ணலாம் அப்படி தவிக்கிறாங்க. அதனால நேருவுக்கு சமமாக சொல்லக்கூடாது, நேருவுக்கு சமமானவர் மோடி கிடையாது அப்படின்னா அப்படி மொட்டையா சொல்லிட்டீங்கன்னா ஏன் கிடையாதுன்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு இவங்க வைக்கக்கூடிய பதில், நேரு வந்து தொடர்ந்து 300க்கு மேல சீட்டு வாங்கி கொண்டிருந்தார், மோடி அப்படி வாங்கியிருக்காரா அப்படின்னு எங்கேயாவது எழுதியிருக்கா? 300க்கு மேல சீட்டு வாங்கினவர்களை மட்டுமே பிரதமர் என்று சொல்ல வேண்டும், அப்படி இல்லை என்றால் அவர்களை அவ்வாறு சொல்லக்கூடாது, அந்த கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஏதாவது இருக்கா? மன்மோகன் சிங்கையே பிரதமர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். 145 சீட்டோட 2004 உட்கார்ந்தார், 206 சீட்டோட 2009 உட்கார்ந்திருந்தார். ஒருவேளை அடுத்த டேர்மும் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருந்தால் அவர் வந்து நேருவுடைய சாதனையை சமன் செய்திருப்பார். அப்படி ஒருவேளை அவர் சமன் செய்திருந்தால் அதை வந்து சிதம்பரம் மறுத்திருப்பாரா? நேரு வந்து 300 300க்கு மேலதான் பண்ணாரு, இவர் இல்லைன்னு. இன்னைக்கு இது மோடியா இருக்க கண்டு இவங்க வந்து புதுசா ஒரு தியரியை உருவாக்குறது. இவங்க வந்து ஒரு தெளிவா ஒரு திட்டமிட்டு ஒரு ஹைபாதிசிஸ் ஒன்று உருவாக்குவாங்க, இல்லாட்டி தியரியை உருவாக்குவாங்க, அதை கொஞ்சம் இன்டலெக்சுவலா பிளே பண்ணுவாங்க. இது என்ன ஒரு சோகம்னா, இவர்கள் உருவாக்கக்கூடிய இந்த தியரி, இந்த ராங் ஹைபாதிசிஸ், இதுக்கு பிஜேபி தரப்புல இருந்து ஒருத்தரும் பதிலே சொல்ல மாட்டாங்க. மௌனம் சர்வார்த்த சாதகம் சொல்லிட்டு எப்போதும் மௌனமாக இருப்பார். அவங்களுடைய மௌனத்தை பயன்படுத்தி கொண்டு இவங்க அடி அடின்னு அடிச்சுட்டு போய் இதை வச்சுட்டு இன்னும் மீடியாக்கள் ஃபுல்லா, அதுவும் குறிப்பா தமிழ்நாடு வெகுஜன ஊடகங்கள் ஃபுல்லா ரொம்ப பெருசா இதை முன்னெடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும். இப்படி செய்து கடைசியில என்ன செய்வாங்க அப்படின்னா, பிஜேபியுடைய வெற்றியை ரெடிக்யூல் பண்ணுவாங்க. மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமராகி இருக்கக்கூடிய மோடியின் பெருமையை வந்து ரெடிக்யூல் பண்ணுவாங்க. இது எல்லாமே ஒண்ணுமே இல்லை, இதுக்கெல்லாம் எந்த வேல்யூவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கி கொண்டே இவர்கள் போவதை பிஜேபியை வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கும். ஒரு ஃபிட் ரிப்ளை உடனே கொடுக்க வேண்டாமா? ஒரு பிஜேபி ஆதரவு இல்லாட்டி பிஜேபி சார்பு அறிவுஜீவிகள் தான் இது சம்பந்தமா நிறைய பேசிக் கொண்டு இருக்கிறோமே ஒழிய பிஜேபியிடமிருந்து திட்டவட்டமான பதில்கள் வர வேண்டும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட வரணும், புல்லட் மாதிரி வரணும். இப்ப அந்த சைட்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி விஷயங்களை காங்கிரஸே ஆரம்பித்து வைக்கிறது, சிதம்பரம் ஆரம்பித்து வைக்கிறார். அதுக்கப்புறம் அவங்க சைட்ல இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் அவர்களுடைய ஆதரவு ஊடகங்கள் அதை கையில் எடுக்கும். இங்க அப்படி நடக்கிறது இல்லை. அதனாலதான் பல நேரங்கள்ல காங்கிரசும் இல்லாட்டி எதிர்த்தரப்பும் வைக்கக்கூடிய வாதங்கள் அது தவறாக இருந்தால் கூட மக்கள்கிட்ட எடுபட்டு விடுகிறது.
பாரத ஜோடோ பலன் தந்திருக்கிறதா?
அதாவது காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தால் கூட அது ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சா கூட அது ராகுலால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப திரும்ப ராகுலை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது காங்கிரஸுக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு, தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா ராகுல் காந்தியின் உழைப்பை அந்தந்த மாநில தலைவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை அப்படிம்பாங்க. ஜெயிச்சிருச்சு அப்படின்னா ராகுலுக்கும் அல்ல சோனியாவுக்கும் ஃபுல் கிரெடிட்டை கொடுப்பாங்க. இது வந்து எப்போதுமே வழக்கமான. இப்போவும் பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு அவங்க கிளப்பி விட்டுட்டு இருக்கு. இது ஒரு அடிப்படையான கேள்வி. பாரத் ஜோடோ யாத்திரை அது ஏன் மத்திய பிரதேசல பலிக்கல? தெலுங்கானால சட்டப்பேரவை தேர்தலில் ஜெயிச்சப்போ பாரத் ஜோடோ யாத்திரையினாலன்னு சொன்னாங்கல்ல, இப்போ அந்த அளவுக்கு அவர்களால ஜெயிக்க முடியலையே. பிஜேபி அதுவும் ஈக்குவலா இருக்கு, 8-8ன்னு இருக்கு. ஏன் அந்த இடத்துல பாரத் ஜோடோ யாத்திரை பலிக்கல? சரி, அதே போல நீங்க ஆந்திரத்தை எடுத்துக்கோங்க. ஆந்திரத்துல எந்த இடத்துல காங்கிரஸ் இருக்கு? பாரத் ஜோடோ யாத்திரையோட இம்பாக்ட் ஏன் ஆந்திரத்துல இல்ல? சரி, கர்நாடகத்துல ஆட்சியவே பிடித்திருக்கிறது காங்கிரஸ். ஆனா கர்நாடகத்துல காங்கிரஸ் பெற்றது எவ்வளவு, பிஜேபி பெற்றது எவ்வளவு? பாரத் ஜோடோ யாத்திரை ஏன் அங்க வந்து கிளிக் ஆகல? இல்ல கேள்வி கேட்டே போகலாம். அதனால இது வந்து ராகுல் காந்தியை தலையில் வைத்து கொண்டாடுவதற்காக இவர்களாக ஒரு உருவாக்குகிற ஒரு சித்திரம், ஒரு பிம்பம். இல்ல உண்மையிலேயே விக்டிம் யாரு, பலிகடா யாருன்னா மல்லிகார்ஜுன கார்கே. அது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப 2014 டயத்துல படுதோல்வியை காங்கிரஸ் அடைந்த போது ராகுல் காந்தி அதனுடைய பிரசிடென்டாக இருந்தார். அன்னைக்கு காங்கிரஸ் 48 தொகுதி ஜெயிச்சு. அதற்கு பிறகு சோனியா காந்தி மீண்டும் வந்தார். இப்ப 2019 52 ஜெயிச்சு. இன்னைக்கு நேரு குடும்பமே இல்லாமல் மல்லிகார்ஜுன கார்கே அதனுடைய பிரசிடென்டாக வந்திருக்கிறார். இப்போது 99 சீட் ஜெயிச்சிருக்கு. உண்மையான கிரெடிட் மல்லிகார்ஜுன கார்கேக்கு போகும். ஆனால் காங்கிரஸை சார்ந்த யாருமே கார்கேயின் பெயரை சொல்லுவதற்கு தயாராக இல்லை. உண்மையிலே பரிதாபத்துக்குரியவர் கார்கே. ஆக்சுவலா கார்கே வந்ததுக்கு அப்புறம் தான் காங்கிரஸ்ல ஒரு புத்தெழுச்சி. கார்கே வந்ததுக்கு அப்புறம் முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் யாருமே காங்கிரஸை விட்டு வெளியில போகல. அதெல்லாம் கவனிக்கணும். கார்கே உண்மையிலேயே திறம்பட செயலாற்றி இருக்கிறார். ஆனா அதுக்கான கிரெடிட் அவருக்கு என்னைக்குமே கிடைக்காது. இப்ப கடைசியில கொடுமையில கொடுமை என்னன்னா, மல்லிகார்ஜுன கார்கேயும் சேர்ந்து எல்லாரோடையும் எல்லாரும் என்ன சொல்றாங்களோ அது மாதிரி நம்ம சொன்னா தான் நம்ம பொழப்பு ஓடும்னு சொல்லிட்டு அவரும் ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ யாத்திரையால் தான் அப்படின்னு அவரும் சொல்ல தொடங்கி இருக்கிறார். உண்மையிலேயே பரிதாபத்துக்குரியது. பாரத் ஜோடோ யாத்திரை இப்ப நார்த் இந்தியாவே எடுத்துக்கோங்க, உத்தராகண்ட்ல டிஃபீட்டடு, இதுல ஹிமாச்சல் பிரதேஷ்ல டிஃபீட்டடு, இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனையோ ஸ்டேட்ஸ் இருக்கு. அதெல்லாம் பாரத் ஜோடோ யாத்திரையோட இம்பாக்டே இல்லையே. ஏன் டெல்லியில என்னாச்சு? இத்தனைக்கும் ஆம் ஆத்மியோட கூட்டணி வேற இருக்குல்ல. பாரத் ஜோடோ யாத்திரையினால அதோட இம்பாக்ட்னால ஏதாவது சக்சஸ் பண்ணிருக்கலாம். 7க்கு 7 டிஃபீட்டட். என்ன பாரத் ஜோடோ யாத்திரையினால இவர்கள் சாதித்தார்கள்? அதனால இது திரும்பவும் ராகுலுக்கு கொம்பு சீவி விடுவாங்க. ராகுல் காந்தியை வந்து தன்னிகரற்ற தலைவர் போல அவங்க சித்தரிப்பாங்க. அதன் மூலமா ராகுலை சுத்தி ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்க இப்போதிருந்து காங்கிரஸ் முயற்சி செய்யும். இது வழக்கமாக செய்கிற ஒன்று. யார் தலைவரா இருந்தாலும் கிரெடிட்டுங்கிறது நேரு குடும்பத்துக்கு தான் போகும், வேற யாருக்கும் போகாது.
போகவும் கூடாது. இது காங்கிரசுடைய விதி, எழுதப்படாத விதி. அதுதான் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வியப்பொன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.